ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்று ஒடிசாவில் வாழும் வங்காள மொழி பேசுபவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாவதாகவும் இதை தடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி ஒடிசா முதல்வரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வங்கதேசத்தில் ஏற்பட்ட வன்முறை காரணமாக ஒடிசாவில் வேலை செய்யும் மக்கள் வங்கதேசத்தினர் என்று கருதி ஒடிசா மக்கள் அவர்களை தாக்குவதாக செய்தி வெளியானது. இதுகுறித்து மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி ஒடிசா முதல்வர் மோகன் சரண் மாஜியை தொலைபேசியில் அழைத்து பேசினார். அவர் ஒடிசாவின் ஜெய்ப்பூர், கேந்திரபாரா, ஜகத்சிங்பூர் மற்றும் சம்பல்பூரில் வசிக்கும் மக்கள் அங்குள்ள வங்காள மொழி பேசும் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த தொழிலாளர்களை இந்தியர்கள்தான் என்பதற்கு ஆதாரத்தை காட்டச் சொல்லி தாக்குகின்றனர். மேற்கு வங்கத்தின் ராணாகாட் பகுதியைச் சேர்ந்த வியாபாரி தனது ஆதார் அட்டையை செல்போனில் காட்டிய பிறகும் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர் என்று கூறி தாக்கப்பட்டுள்ளார். வேறொரு நபர் வங்கதேசத்தைச் சேர்ந்தவராக இருக்கலாம் என சந்தேகித்து தலையில் தாக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பல்பூரில் முப்பது வங்காள மொழி பேசும் தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் இந்தியர்கள் என்று தெரியவந்ததற்கு பிறகு விடுதலை செய்யப்பட்டனர். எனவே ஒடிசாவை விட்டு வெளியேற விரும்பும் தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று மோகன் சரண் மாஜிக்கு மமதா பானர்ஜி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதையடுத்து வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என சந்தேகித்து மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த மக்கள் மீதான தாக்குதலுக்கு எதிராக விழிப்புடன் இருக்குமாறு காவல்துறைக்கு ஒடிசா அரசு அறிவுறுத்தியுள்ளது.